கர்ணன் புகழுக்காகத்தான் கொடுத்தார். பேகன் சறுக்கிய இடம் அதுதான். மயிலுக்கு எதுக்கு போர்வை, அது என்ன குளிருதுன்னு போத்திக்க போதா என்ன? மேகம் கருக்குது, மழை வரப்போகுது, மயில் அப்படியே தோகையை விரிச்சுக்கிட்டு அப்படியே சிலிர்த்துக்கிட்டு ஆட போகுது. பார்க்கும்போது அது ஏதோ குளிர்ல நடுங்குற மாதிரி தோணுது. ஐயையோ இது நடுங்குதே, உடனே இதோட நடுக்கத்தை தடுக்கணுமேன்னு தன்னுடைய ரத்தின கம்பளத்தை எடுத்து அந்த மயிலுக்கு போத்திட்டார் பேகன். இப்படிப்பட்ட ஒரு குணம் யாருக்கு வரும் அப்படின்னு அன்னைக்கு மக்கள் முழுக்க பேகனை பத்தியே தான் பேசினாங்க. இதை கேள்விப்பட்டார் பரணர் அப்படிங்கிற ஒரு புலவர். அவர் ரொம்ப வறுமையில இருந்தார். அவரும் போய் பேகனை பார்த்தாரு. அவர் வறுமையில இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார் பேகன். பேகன் அள்ளி கொடுத்ததையெல்லாம் வாங்கிக்கிட்டு பரணர் திரும்பி போய்கிட்டு இருந்தாரு. வழியில அவரை மாதிரியே இன்னொரு புலவர், இசை கலைஞர்கள், அவங்க குடும்பம் அவங்கள அவர் பார்க்கிறாரு. அவங்கெல்லாம் ரொம்ப வறுமையில இருக்காங்க. அவங்க பரணர்கிட்ட கேட்குறாங்க, நீங்களும் எங்களை மாதிரி புலவர் தானே, நீங்க மட்டும் எப்படி இவ்வளோ வசதியா இருக்கீங்க, தேர் வச்சிருக்கீங்க, 4 குதிரை வச்சிருக்கீங்க, அவ்வளோ ஜிகு ஜிகு ஜிகுன்னு உடுத்திருக்கீங்க, உங்க மனைவியெல்லாம் தங்கம்லாம் போட்டிருக்காங்களே, உங்களுக்கு மட்டும் எப்படிங்க இவ்வளோ சொத்து வந்துச்சு அப்படின்னு பரணர் சொன்னாரு. நான் மன்னன் பேகனை போய் பார்த்துட்டு வர்றேன், அவரை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்களை விட ஏழ்மையா இருந்தேன், நீங்களும் போய் அவரை பாருங்க, அவர் கட்டாயம் கொடுப்பாரு. அவர் ஏன் கொடுக்குறாரு தெரியுமா? இன்னைக்கு கொடுத்தா நாளைக்கு நம்மளை பெருமையா பேசுவாங்க, நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கும் அடுத்த ஜென்மத்துல, இல்லைன்னா இன்னும் 2000 வருஷம் கழிச்சு நம்மளை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் அவர் கொடுக்கல. ஒருத்தர் வறுமையில இருக்காங்கிறது தோணின உடனே, தெரிஞ்ச உடனே அவர் கொடுத்துருவாரு. மறுமை நோக்கி அன்று வறுமை நோக்கி தருபவர் பேகன், அதனால நீங்களும் போய் பாருங்கன்னு சொல்லி பரணர் அந்த புலவர் கூட்டத்தை அனுப்பி வைக்கிறார். இப்படியே அடிக்கடி பேகனை போய் பார்க்க போனதுல பரணரும் பேகனும் ரொம்ப நண்பர்கள் ஆயிட்டாங்க. ஒரு காலகட்டத்துல பேகன் தன்னுடைய மனைவி கண்ணகியை விட்டுட்டு வேற ஒரு பெண்ணோட தொடர்புல இருந்தாரு. அந்த பெண்ணோட வீட்டிலேயே தங்கி இருந்தார். கண்ணகியின் பேர் வச்சாலே இப்படிதான் போல. இதுதான் பேகன் சறுக்கிய இடம். இந்த நேரத்துல ஒரு நாள் பேகனை பார்க்கறதுக்கு பரணர் வந்தாரு. வீட்டுல பேகன் இல்லை. கண்ணகி தான் ரொம்ப கவலையோட சோகமா கண்ணீரோட அவங்க இருந்தாங்க. அவங்கள பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. பேகன் இப்படிப்பட்டவர் இல்லையே, ஒரு மயிலுக்காக இறங்கிய பேகன் ஒரு பெண்ணை எப்படி இவ்வளோ கஷ்டப்படுத்துறாரு, இது பேகனுடைய இயல்பே கிடையாது, நான் போய் பேகனை கூட்டிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி வேக வேகமா அந்த பெண்ணனுடைய வீட்டுக்கு போனாரு. பரணர் வந்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே விறுவிறுன்னு வெளியே வந்தார் பேகன். உங்களுக்கு என்ன வேணும், நான் என்ன கொடுக்கணும், சொல்லுங்க சொல்லுங்க, நான் வாங்க உள்ள வாங்க சாப்பிடலாம், எங்க உங்க சொந்தக்காரங்கெல்லாம் எங்க அப்படின்லாம் கேட்டாரு.
அப்போ பரணர் சொன்னாரு,
நான் சாப்பிட வரல, எனக்கு பசி இல்லை, என் சுற்றத்தாரெல்லாம் நான் கூட்டிட்டு வரல, எனக்கு நீ எந்த பொருளையும் பரிசா தர வேண்டாம், இன்னைக்கு நான் கேட்டு வந்திருக்க ஒரே பரிசு நீதான், நீ என் கூட வரணும், வந்து உன்னையே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காளே அவளுடைய துன்பத்தை நீ தீர்க்கணும், அறம் செய்ய வேண்டும் பேகனே, என்னோடு வா அப்படின்னு கூப்பிட்டாரு. இதுதான் பாட்டு. மடத்தகை மாமயில் பனிக்கும் என்று அருளி படாம் ஈத்த கொடா நல்லிசை கடா யானை கலிமான் பேக, பசித்தும் வாரோம் பாரமும் இலமே.
களங்கனி யன்ன கடுங்கோட்டுச் சீறியாழ்.
நயம்புரிந்து உறையுநர் நடுங்கப் பண்ணி அறம் செய்தீமோ அருள் வெய்யோய் என இஃது யாம் இரந்த பரிசில் அஃது இருளின் இனமணி நெடுந்தேர் ஏறி இன்னாது உறைவி அரும் படர் களைமே அப்படின்னு பாடி பரணர் பேகனை கூட்டிக்கிட்டு போனார். அம்மா அப்பா பேர் தெரியாதவன்னு இந்த உலகமே பழிக்குது, என்னையும் 4 பேர் புகழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கர்ணன் கொடுத்தார். ஆனா 4 பேர் புகழணுங்கிறதுக்காகவோ நாளைக்கு புண்ணியம் கிடைக்கிறதுக்காகவோ இல்லை, ஒருத்தருடைய வறுமையை தீர்க்கிறதுக்காக மட்டுமே கொடுத்தவர் பேகன். நன்றி.